அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி பாடல். நான் Selva Meenakshi. பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம்தான், என் இல்லமே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்தொரு தயிரினை வெண்ணையாய் ஜொலிக்க, பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருட்சமாய் தனமலை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் தனமலை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோடி உன் மேனியில் வருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சங்கனினி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கனினி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். குங்குமப்பூவாய் மங்களப்பாவை வேங்கடரமணின் பூங்கொடி வாராய். குங்குமப்பூவாய் மங்களப்பாவை வேங்கடரமணனின் பூங்கொடி வாராய். பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோற்சவம் நித்திய மங்களம். அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோற்சவம் நித்திய மங்களம். சக்திக்கேத்தபடி சாது போஜனம், சாப்பிட்டு தருவாய் அட்சதி சீதனம். சக்திக்கேத்தபடி சாது போஜனம், சாப்பிட்டு தருவாய் அட்சதை சீதனம். பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. சர்க்கரை பாயாசம் சுமங்கலி அருந்த, சுக்கிரவார பூஜையில் இருந்து சர்க்கரை பாயாசம் சுமங்கலி அருந்த, சுக்கிரவார பூஜையில் இருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து காத்திட புரந்தர விதலனை அழைத்து பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா, சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாருமம்மா. நன்றி.